அனைவருக்கும் வணக்கம். ராகி மாவு களி செய்ய போகிறோம். இன்றைக்கி காலையில் ரெண்டு கப்பு ராகி மாவு எடுத்திருக்கோம். தேவையான அளவு உப்பு எடுத்திருக்கோம். ஒரு டீஸ்பூன் நெய் எடுத்திருக்கோம். இந்த மாவுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு கப்புக்கு நாலு கப்பு தண்ணி ஊற்றிருக்கோம். தண்ணி கொதிச்சிக்கிட்டு இருக்கு. இப்போ தண்ணி கொ கொ கொதிச்சிக்கிட்டு இருக்கு. உப்பு போட்டுருங்க. அடுத்தது இந்த நெய் அப்படியே ஊற்றா போதாது, கொஞ்சம் தண்ணி எடுத்துங்க. இப்போ தண்ணியில் அப்படியே கரைஞ்சிரும், நெய் கரைஞ்சிரும். அப்படியே ஊற்றிங்க. சூடான தண்ணியில் நெய் கட்டியாக இருக்குங்க இல்லையா, அதெல்லாம் தண்ணி பாருங்க இப்போ போயிடுச்சு. நெய் வந்து ஆப்ஷன் தான், தேவைப்பட்டா நீங்கள் போட்டுக்கலாம், இல்லைன்னா தேவையில்லைன்னா போட வேண்டாம். ஓகேங்களா? நான் நெய் டேஸ்ட்டோட மணமாக இருக்கணுன்றதுக்காக ஒரு நெய் சேர்க்குறோம். நீங்கள் தேவையில்லைன்னா நெய் சேர்க்க தேவையில்லை. இப்போ பாருங்க தண்ணி நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. உப்பு போட்டுருக்கோம். உப்பு ரெண்டு நிமிஷம் ஒரு நிமிஷம் கரையிட்டோம். ஒன்றுக்கு ரெண்டு அளவு தண்ணி வச்சுருக்கோம். இப்போ நம்ம மாவு போட்டுடலாம். மாவு நல்லா ஜலிச்சிருக்கோம். ஒன்றுக்கு ரெண்டு வந்து தண்ணி அளவு கரெக்டாக இருக்கும். மாவு நல்லா க்ளீனாக ஜலிச்சிருக்கோம். ஓகேங்களா? இப்போ வந்து அப்படியே வந்து நல்லா வேகட்டுங்க. நல்லா வெந்த ஒரு பத்து நிமிஷத்தில் காலையில் நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறமா அப்படியே க்ளீனாக கலரலாம். ஓகேங்களா? இந்த ராகியில் வந்து பார்த்திங்கன்னா கால்சியம் சத்து நிறைய இருக்குது. உடம்புக்கு ரொம்ப நல்லது. எல்லாருமே சாப்பிடக்கூடிய களி தான் இது. ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகேங்களா? உடம்புக்கு தேவையான சத்துக்கள் நிறைய நிறைஞ்சிருக்கு. கால்சியம் சத்து நிறைய இருக்குது. ஓகேங்களா? அதனால் இந்த களி வந்து அடிக்கடி கூழோ களியோ இந்த மாவு வந்து ராகி மாவு வந்து ரெசிபி அடிக்கடி செஞ்சு சாப்பிடுங்க. எப்பயுமே உடம்புக்கு ஆரோக்கியமான உணவு. ஓகேங்களா? பல பிரச்சனை தீர்க்கக்கூடியது. நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகமாக இருக்குது. நல்லா வேகட்டுங்க. வெந்ததுக்கப்புறம் களி கலரலாம். நொய் நொய் பச்சரிசி நொய் போட்டு கூட நொய் வெந்ததுக்கப்புறமா அடுத்து களி செய்வாங்க. சில வீட்டில் சாதம் இருந்தால் கூட சாதம் கூட போட்டு செய்வாங்க. உங்களுக்கு விருப்பம் எப்படியோ செஞ்சுக்கலாம். நான் சாதம் வந்து ஒரு கப் இருக்குது. ஃபஸ்ட்லேயே பொண்ணு வஞ்சி போடல. இப்போ இந்த சாதத்தை சேர்த்துக்கிறேன். கூடவே களி ஆகிடும். ஓகேங்களா? இப்படி நல்லா வேகட்டும். ராகி களி நல்லா வெந்துட்டுருங்க. பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இன்னொரு அஞ்சு நிமிஷம் வெந்தால் போதுங்க. சூப்பராக வெந்துடும். இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த ராகி மாவெல்லாம் வந்து நம்ம எவ்வளோ பயன்படுத்துகிறோமோ எப்பயுமே உடம்பு ஆரோக்கியமாக, உடம்புக்கு எந்த ஒரு ப்ராப்ளங்களும் பிரச்சனை எதுவும் வராது. அவ்வளோ ஒரு பெனிஃபிட்ஸில் இருக்குது. அதாவது இந்த கால்சியம் சத்து, அதாவது எலும்பு குறைபாடு உள்ளவங்க, முட்டி தேய்மானம் உள்ளவங்க, இந்த இடுப்பு வலி உள்ளவங்க, உடம்பு வலி உள்ளவங்களாம் அந்த ராகி மாவை அடிக்கடி பயன்படுத்தும் போது நமக்கு அந்த பிரச்சனைகள்லாம் இருக்கவே இருக்காதுங்க. ஓகேங்களா? ஓகேங்க. பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிட்டு க்ளீனாக இது கலரலாம். ஓகே, வெந்துருச்சு. இப்போ நம்ம கேஸ் ஆஃப் பண்ணுறோம். ஆஃப் பண்ணிட்டு நம்ம க களி கலருக்கு நம்மகிட்ட தனியாக கொம்புலாம் கிடையாது. ஒரு பெரிய மத்து இருக்குது. அந்த மத்தை வச்சு க்ளீனாக களி கலந்து எடுத்துடலாம். ஓகேங்களா? இப்போ களி கீழே இறக்கிட்டோம். இது மத்து, பெரிய மத்து, ஒரே பீஸ் உள்ள மத்து இது. வச்சு நல்லா கலர் மாவு இல்லாமல் கடிக்கடி இல்லாமல் க்ளீனாக கலரலாம். ஓகேங்களா?
க்ளீனாக கலந்துடலாங்க சூப்பராக. பாருங்கள், களி க்ளீனாக வந்துடுது. தண்ணி ஒன்றுக்கு ரெண்டு வந்து த தண்ணி பதம் கரெக்டாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் தள்ள தள்ளு வேணும்னா இன்னும் லைட்டாக கொஞ்சம் தண்ணி நீங்கள் ஊற்றிக்கலாம். ஓகேங்களா? இன்னும் ஒரு நூறு மில்லி எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றிக்கலாம். பாருங்கள், இந்த கட்டி கட்டியாக இல்லாமல், இந்த கட்டி கட்டியாக மாவெல்லாம் இல்லாமல் நான் க்ளீனாக கலந்தாச்சு. இப்போ நான் ஒரு சின்ன ஒரு அணுகுத்தி எடுத்து எடுத்துகிட்டு அப்படியே க்ளீனாக உருண்டை ஊட்டிடலாம். ஓகேங்களா? இப்போதான் அந்த களி கலரத்தை பொறுத்த அளவுக்கு இந்த கட்டி கட்டியாக இருக்கக்கூடாது, மாவு மாவாக இருக்கக்கூடாது. செஞ்சிங்கன்னா சூப்பராக அருமையாக இருக்கும். இந்த கட்டி கட்டியாக தான் இந்த சாப்பிடும்போது மாவு டிஸ்டர்ப் ஆகாமல் இருக்கும், நல்லா இருக்காது. நல்லா கலரிடுங்க. ஓகேங்களா? இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம உருண்டை ஊட்டிடலாம். இந்த மாவு வந்து களி கோழி எடுத்தாச்சு. இப்போ தேவையான அளவு மாவு பார்த்தீங்கன்னா மாவு வந்து எடுத்துக்கலாம். களி கை தந்து விடுங்க, தண்ணி அப்படியே சூடாக தான் இருக்கும். கை தந்து விடுங்க. கை தந்து விட்டு கை தந்து விட்டு உருண்டை விட்டிங்கன்னா சூப்பராக உருண்டை வந்துடும். அதனால் தலை தான் நமக்கு தேவையான அளவுக்கு ஒன்று ரெண்டு பேர் தண்ணி வந்து கரெக்டான முறையில் அளவு கரெக்டாக இருக்குது. பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. அப்படியே எடுத்து இந்த ஆடு வாசலில் போட்டு வச்சிடலாம். ஆடு வாசலில் போட்டிங்கன்னா அந்த சூடு ஆறாமல் இருக்கும். ஓகேங்களா? கை தண்ணி விடுங்க, எப்பயும் தண்ணி சூடாக தான் இருக்கும். கை தண்ணி விட்டுனா நல்லா அருமையாக இருக்கும். இந்த களிலே பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த சிறுதானிய வகையை சேர்ந்தது. நீங்கள் எந்த அளவுக்கு பயன்படுத்தி எந்த சாப்பிட்றீங்களோ அந்த அளவுக்கு எப்பயுமே உடம்பு எப்பயுமே ஆரோக்கியமாக இருக்கலாம். அதனால் களி மட்டும் அடிக்கடி பயன்படுத்துங்க, ரொம்ப நல்லது. ஓகேங்களா? களி, கருவாட்டு குழம்பு, உங்களுக்கு என்னென்ன சைடிஷ் வேணுமோ அந்த சைடிஷ் நீங்கள் செஞ்சுக்கலாம். செஞ்சு சூப்பராக சாப்பிடலாம். ஓகேங்களா? நீங்கள் வெஜிடபிள் சாம்பார் தான் செய்திருக்கோம், அந்த சாம்பாருக்கு நம்ம களி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஓகேங்களா? அவ்வளோதாங்க, நாலு உருண்டை வருங்க. அது சூப்பரான ஹெல்த்தியான ராகி களி ரெடி ஆகிடுச்சு. அப்படியே சாப்பிட போகிறோம் இப்போ. ஓகேங்களா?
அவ்வளோதாங்க, ராகி உருண்டை செஞ்சாச்சு. Ragi Kali சூப்பரான டேஸ்ட்டில் இந்த ஹாட் பாக்ஸில் வச்சுருக்கோம். ராகி களி சூப்பராக செய்துட்டோம். இப்போ சாப்பிட்டுடலாம். இதை அப்படியே ஹாட் பாக்ஸ் மூடி வச்சிட்டா நல்லா க்ளீனாக வந்து ஆறாமல் இருக்கும். ஓகேங்களா? இது வந்து ஒரு பருப்பு சாம்பார் தான். கல்யாண வீட்டு பருப்பு சாம்பார் எப்படி இருக்கோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். கல்யாண வீட்டு பருப்பு சாம்பார் போல் டேஸ்ட் அருமையான டேஸ்ட்டில் சூப்பராக எல்லா விதமான காய்கறிகளும் போட்டு சூப்பராக செய்யுது ராகி களி. ஓகேங்களா? அப்படியே சாப்பிட்டுடலாம். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். ராகி களி சாப்பிட்டு பார்த்துடலாம். சூப்பராக டேஸ்ட் இருக்குது. நீங்களும் இந்த ராகி களியை அடிக்கடி கூழாவோ மொத்தமாக கூழ் செய்யலாம், கூழ் செய்யலாம், இவ்வளோ களி செய்யலாம். இந்த களி மீந்தால் இதை தயிர் போட்டு கரைச்சி குடிக்கலாம். அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஓகேங்களா? ராகி மாவு ராகியில் வந்து பல விதமான ரெசிபிகள் எடுத்துங்க. எப்பயுமே எல்லாருக்கும் குறைகள் பிரச்சனைகள் எதுவும் இல்லாமல் நோய் நொடி இல்லாமல் தீர்காயுசாக வாழ் வாழ்றதுக்கு இந்த ராகி மாவில் ரொம்ப பெனிஃபிட்ஸ், ரொம்ப உறுதியாக நல்லாயிருக்கு. அதனால் அடிக்கடி இந்த ராகி மாவு எடுங்க, சாப்பிடுங்க, எல்லோரும் ஆரோக்கியமாக. ஓகே காய்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன். மீண்டும் அடுத்த ஒரு நாள் சந்திக்கிறேன். இந்த வீடியோ வந்து நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? யாராவது புதுசாக வீடியோ பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க, பெல் பட்டனை ஓகே பண்ணுறங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உடனே உடனே உங்களுக்கு கிடைக்கும். அனைவருக்கும் ஓகே காய்ஸ்.